காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. இந்த பாம்பு என்ன கடிக்க வருது, யாராவது என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. இந்த பாம்பு என்ன கடிக்க வருது, யாராவது என்ன காப்பாத்துங்க, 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 காப்பாத்துங்க. அட, ஷாமும் அவங்க அம்மாவும் அங்க போறாங்க. அவங்க கிட்ட போய் நம்ம உதவி கேட்போம். ஆண்டி, ஷாம், என்ன காப்பாத்துங்க. இந்த பாம்பு கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க.
ஷாம், அங்க பாரு, யாரோ ஓடி வராங்க. அவங்கள பாம்பு விரட்டுதுன்னு நினைக்கிறேன். அவங்கள நம்ம காப்பாத்தலாம்.
அம்மா, நல்லா கண்ணை திறந்து பாருமா. அந்த பாம்பு யாரையும் துரத்திட்டு வரல. அதை துரத்திட்டு வர்றது பேய்மா, பேய்.
பேயா? ஓடு.
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஐயோ, என்ன விட்டுட்டு ஏன் ஓடுறீங்க? ப்ளீஸ் என்ன காப்பாத்துங்க. இந்த பாம்பு கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க.
என்னது, உன்னை நாங்க காப்பாத்துறதா? உன்கிட்ட இருந்து எங்களை யார் காப்பாத்துறது? ஷாம் ஓடியாடா. சீக்கிரம் ஷாம் ஓடியா, அந்த பேய் நம்மள பிடிச்சிட போகுது. சீக்கிரம் ஓடியா, சீக்கிரம் வா வா.
ஏய், என்ன நம்புங்க, நான் உங்களை எதுவும் பண்ண மாட்டேன். ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நில்லுங்க.
ஏய், நீ ஒரு பேய், உன்னை நாங்க எப்படி நம்புறது? ஓடியாடா.
நில்லு. ஏய், நானே ஒரு ரத்த காட்டேரி, உன்னை பார்த்து நான் ஏன் பயப்படணும்? இப்போ உன்னை என்ன பண்ண போறேன் பார்.
ஐயோ, நான் இவ்வளவு நேரம் ஒரு பேய பார்த்தேன்னா. ஓடு.
ஏய், ஓடுறியா? என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாது. இப்போ உன்னை என்ன பண்ண போறேன் பார். ஏய், நில்லு. இன்னைக்கு உன்னை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். நில்லு.
வா சாம, அந்த பேய்கிட்ட இருந்து ஒரு வழியா தப்பிச்சிட்டேன்டா. அப்பாடா.
அம்மா, இங்க பாரும்மா, இந்த குளத்துல எவ்வளவு மீன் இருக்குது.
அட ஆமாப்பா.
அம்மா, அங்க பாருங்க தூண்டில். இந்த தூண்டில் போட்டு இங்க நம்ம நிறைய மீன் புடிச்சிடலாம்.
ஆ சரிப்பா. அட, எவ்வளவு பெரிய மீன் மாட்டிக்கிச்சு. ஷாம், இங்க பாத்தியா அம்மா எவ்வளவு பெரிய மீன் பிடிச்சிட்டேன்.
அம்மா, இன்னும் நல்லா பெரிய பெரிய மீனா புடிங்க. அந்த பேயை நான் துரத்திட்டு வந்ததுல நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். நான் வீட்டுக்கு போய் நிறைய மீன் வறுத்து வறுத்து சாப்பிடுவேன்.
சரிப்பா, அம்மா உனக்கு பெரிய மீனை பிடிச்சி நல்லா வறுத்து தரேன்.
ஏய், அம்மாவும் பையனையும் என்ன காப்பாத்த சொன்னா என்ன காப்பாத்ததும் இங்க ஓடி வந்துட்டு இங்க உட்காந்து மீன் புடிச்சிட்டு இருக்கீங்களா? இருங்க, உங்களுக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன்.
நிறைய மீன் ஆயிடுச்சு, எல்லாத்தையும் அந்த அன்னக்குடியில போடு.
ஆ ஓகேம்மா.
இந்தாப்பா இந்த மீன் எடுத்து அதை போடுப்பா. இந்தாப்பா இன்னொரு மீன், இதையும் போடு.
சரிம்மா. அம்மா, எவ்வளவு மீன் புடிச்சிட்டோம். இன்னைக்கு நம்மளுக்கு சரியான மீன் வேட்டை தான்.
இருப்பா, இன்னும் நிறைய மீன் இருக்குது, எல்லாத்தையும் பிடிச்சிடலாம்.
சரிம்மா, புடிங்க புடிங்க.
ஓ, அம்மாவும் பையனும் சேர்ந்து இவ்ளோ மீன் புடிச்சிட்டீங்களா? இருங்க இருங்க, நான் அங்க வரேன். அட, இவ்ளோ மீன் இருக்கா? இரு இரு, எல்லாத்தையும் நான் சாப்பிட்டுடுறேன். அட, எல்லா மீனும் காலி ஆயிடுச்சு. சரி சரி, அவங்க மீன் பிடிக்கட்டும், நம்ம போய் அங்க ஒளிஞ்சிக்கலாம்.
இந்த ஷாம், இந்த மீனையும் போட்டு அண்ணன் கூட ஃபுல்லாயிடுச்சா பாரு.
சரி, எப்படியோ அண்ணன் கூட ஃபுல் ஆயிட்டு இருக்கோம். அம்மா, அம்மா, நம்ம புடிச்ச ஒரு மீன் கூட காணோம்.
என்னப்பா?
யாரோ வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
என்னப்பா சொல்ற? யார் வந்து எடுத்துன்னு போயிருப்பா?
அம்மா, அங்க பாருங்க.
அந்த ரத்த கட்டோட வேலைடா. இன்னைக்கு அதை நான் சும்மா விட மாட்டேன். என்ன பண்ற பாரு உன்ன.
ஐயோ,
நில்லு நில்லு நில்லு, உன்னை மாட்டுறா பாரு. ஏய்.